பசுமை விவசாயம் சேனலுக்கு வணக்கங்க. நேற்று நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகர் டவர் பார்க்கில் வந்து இல்லத்தரசிகள்லாம் வந்து ஒன்று கூடி நாட்டு விதைகளை பரிமாற்றம் பண்ணிக்கிறதா கேள்விப்பட்டோம். அது வந்து நீங்கள் அந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க, உங்ககிட்ட இருக்க பொருளை அதை பண்டமாற்று முறைன்றாங்களே, அந்த மாதிரி இல்லத்தரசிகள்லாம் ஒன்று கூடி வந்து பண்டமாற்று முறையில் அவங்ககிட்ட நாட்டு விதைகளை வந்து பரிமாறிக்கிறாங்க அப்படின்றத கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டோம் போக மட்டுமோ போய் பார்த்தோங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்ட ஆர்வலர் திருமுடி ஐயா இருக்காரு. அவர் என்ன பண்றாங்கன்னா, இவரோட தலைமையில வந்து இல்லத்தரசிகள்லாம் ஒன்று சேர்ந்து வாட்ஸ்அப்ல குழு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. சோலை வனம் அப்படின்ற குழு ஆரம்பிச்சு அதுல நிறைய ஒரு 7 அட்மின் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுல உறுப்பினர்கள் வந்து வீட்டு தோட்டத்துல ஆர்வமா இருக்கிறாங்க, வீட்டு தோட்டம் வச்சிருக்கிறவங்க அப்படின்னு நிறைய பேருங்க. ஒரு 200 மேற்பட்ட பெண்கள் இல்லத்தரசிகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற, ஏன்னா வாட்ஸ்அப் குழுன்னும் போது அதிகமாக வந்து நம்ம உறுப்பினர்கள் சேர முடியாது, ஒரு அளவு தான் இருக்கு. அது மாதிரி ஒன்று சேர்ந்து அன்னைக்கு சனிக்கிழமை என்ன பண்றாங்கன்னா, இது ரெண்டாவது தடவையாக அது முதல் தடவை நாங்கள் போகல, ரெண்டாவது தடவை போயிருந்தோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துட்டு வந்த வீட்டு, அதாவது அவங்க தோட்டத்தில் இருக்கிற விதைகளை எடுத்துட்டு வந்து பரிமாறிக்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து நாட்டு விதைகள் அழியாம வந்து பாதுகாக்கலாம். இன்னொன்று நம்ம வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான, இப்போ எவ்வளோ நோய்கள்லாம் வருது, அது காரணம் உணவு தான் அப்படின்றாங்க. ஒரு நல்ல உணவை சாப்பிடணுன்றதுக்காக, தான் குடும்பம் சாப்பிடணுன்றதுக்காக இவங்க வந்து மாட்டுத்தோட்டம் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது ஒரு 100க்கு மேற்பட்ட பெண்கள் இல்லத்தரசிகள் இருந்தாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் 2 வருஷம் தோட்டம் வச்சிருக்காங்க, 5 வருஷம், 10 வருஷம், 10 வருஷம் மாட்டு தோட்டம் வச்சவங்களாம் இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்களுக்கு நேரம் இல்லைன்ற காரணத்தால ஒரு சில விஷயங்களை மட்டும் நாங்கள் வீடியோவை எடுத்திருக்கோம். வீடியோ பாருங்க. மாடித்தோட்டம் வச்சிருக்கிறவங்க, மாடித்தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளடி போகலாம்.
வணக்கங்க. இந்த பசுமை விவசாயத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். இப்போ இது வந்து இப்போ எங்களுடைய குரூப் வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோலைவனம் குரூப்புங்க. அதில் உள்ளவங்க தான் வந்து இப்போ விதை திருவிழா. இந்த விதை திருவிழா எதுன்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம். அதுக்கு இந்த ஒவ்வொரு வருஷமும் நம்ம பண்ணுறது. இது வந்து இரண்டாவது ஆண்டு இந்த விழா. இந்த விழாவில் வந்து இப்போ அவங்க கொண்டு வர விதைகள் எடுத்துகிட்டு வந்து இங்கே நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு விதைகளை வந்து பரவலாக்குறோம், சரிங்களா? அது இல்லாமல் வந்து பூச்செடியுடைய கட்டிங்ஸு, பல வகை கட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். இது இல்லாமல் வந்து ஒரு 4 பேர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க, சரிங்களா? இந்த நிகழ்ச்சியில் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து இந்த நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற என் சகோதரன் தோட்டம் சிவா அவரும் ஒரு விதை ஒன்று கொண்டாந்துருக்காரு. அதையும் இங்கே இவங்களுக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் வந்து இந்திரா கார்டன் மைத்திரன் அவர் சார்பாகவும் கொஞ்சம் விதைகள் கொஞ்சம் கொடுக்குறாரு, ஒரு 80 பேருக்கு. அது இல்லாமல் வந்து ஸ்ரீபிரியா கார்டன்ட்டு அவங்க இருக்கிறாங்க. அந்த மேடமும் வந்து அவங்களும் ஒரு 50 பேருக்கு விதைகள் கொஞ்சம் கொடுக்குறாங்க. இங்கே வந்து கூடியிருக்கும் எல்லோருக்கும் வருக வருக என சோலைவனம் சொந்தங்களையும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.
இப்போ இந்த விழா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோலைவனம் நிகழ்ச்சி வந்து மொதல் ஆண்டு வந்து நடத்தணும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 35 பேர் தான் வந்திருந்தாங்க. இப்போ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே முறை 2 பங்கா ஆயிடுதுங்க. ரெண்டாவது இது வந்து ஆடிப்பட்டத்துக்கு உண்டான விதைகள் தான். ஸோ இப்போ கேட்டவங்க வாங்குறவங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லா விதைகளும் இதை போட்டு மீண்டும் அதை பரவலாக்கணும், சரிங்களா? அதோடவே விட்டுடக்கூடாதுங்க. ஏன்னா மீண்டும் மீண்டும் வந்து அந்த விதை வேணும் இந்த விதை வேணும்னு கேட்கக்கூடாதுங்க. வர்ற இந்த இன்னும் ஒரு மாதத்துல வந்து ஆடிப்பட்டம் வந்ததுன்னா இல்லாத விதையை அவங்க கிட்ட நீங்க கேட்டிருக்கீங்களா, அந்த விதையை பயிர் ஆக்கணும், அதை குரூப்ல போடணும், சரிங்களா? அதை குரூப்ல போட்டு அதை காமிக்கணும். இன்னார் வந்து இந்த விதை கொடுத்தாங்கன்றதை நீங்க காட்டணும். அது முளைப்பு வருதோ வரலையோ அது அடுத்த பட்சம், சரிங்களா? அது ஒரு 4 விதை கொடுத்தாங்கன்னா ஒண்ணு நேரம் வரணும் கண்டிப்பா. அதை முளைச்சி காட்டிட்டு அவங்க பேரோட போட்டு காட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு மன திருப்தியா இருக்கும். இது இல்லாம வந்து தனிப்பட்ட ஆட்களும் வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க, சரிங்களா? இதுதான், இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்தப்ப மற்ற தகவலை நம்ம பேசுவோம்.
இவங்க வந்து சித்ரா ராஜேந்திரன் சிஸ்டர், திருச்சியில இருக்காங்க. நம்ம விதை பகிர்வுக்காக எனக்கு விதைகள் எல்லாம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களை எல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க.
எல்லாரையும் பார்க்கணும்.
சரிங்களா? இவங்க வந்து ஷீலா ஆரணியில இருக்காங்க, இவங்களும் வந்திருக்காங்க அங்கிருந்து. இவங்க சேலம் புனிதா, இவங்களும் வந்திருக்காங்க. சரிங்களா? பாண்டிச்சேரியா? வாங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க. பாண்டிச்சேரியில இருந்து ஜெயந்தி சிஸ்டர் வந்துட்டாங்க. மங்கேஷ் சார் எங்க? வாங்க சிஸ்டர் கொஞ்சம். சார் இங்க வாங்க, இங்க நில்லுங்க.
இருங்க, இங்க இருங்க.
முதல் உங்க இன்ட்ரோடியூஸ் தான். இப்படி வாங்க, இப்படி வாங்க, 4 பேர் இப்படி வாங்க. மணிமேகலை சிஸ்டர் எப்படி வாங்க, இந்தாண்டு வாங்க, இப்படி வாங்க. ஆளுக்கு ஒன்று கொடுங்க.
யாருக்கு கொடுக்கணுமா? யாருக்குன்னு கொடுக்கலாமா?
தேங்க்யூப்பா.
இந்த சைடு.
அவங்க உள்ள வச்சுட்டீங்களா உங்களோடது? நீங்க எடுத்து உள்ள வச்சுட்டீங்களா? அப்படியா? கொடுத்தீங்கன்னா இல்ல இல்ல நான் உங்களுக்கு எடுக்கல, அது அவங்களுக்கு.
பரவாயில்ல, நான் ஏற்கனவே போட்டோ
இல்ல இல்ல இருக்கு இருக்கு. இல்லைங்க, அவங்களுக்கு முதல்ல கொடுத்துட்டேன் நான். அவங்க போறேன் போறேன் நாங்க, அதனால புண்ணியா சிஸ்டருக்கு முதல்லயே கொடுத்துட்டேன். இல்ல அவங்க அவசரமா போகணுமா. சரிப்பா, தேங்க்யூப்பா, போயிட்டு வாங்க, பை.
அதான் நான் சொல்றேன், குடுக்குற மாதிரி எடுத்துக்கிட்டீங்களா?
அடுத்து உட்காந்துட்டீங்களா?
உங்களதான் பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருக்கேன்.
அடுத்து வந்து சோலைவனம் உறுப்பினர்கள் எல்லாருமே அறிமுகப்படுத்திக்கோங்க.
முடிச்சுட்டு பேசுறேன்.
உங்க பேரு, இங்க எங்க இருந்து வரீங்க, எத்தனை வருஷம் கார்டன் வச்சிருக்கீங்க, இதுதான் சரியா?
நான் சுமதி ரவிச்சந்திரன், நங்கநல்லூர்ல இருந்து வரேன்.
அவங்க இல்ல, அடுத்து அடுத்து அடுத்து
ராணி செந்தில்நாதன், மொகப்பேர்ல இருந்து வரேன். 4 இயர்ஸா வச்சிட்டு இருக்கிறேன் டெரஸ் கார்டன்.
அடுத்து அடுத்து அடுத்து.
வேதனை.
வணக்கம், என் பேர் காயத்ரி, எம்எம்பியிலேருந்து வரேன். நான் ஒரு 7-8 வருஷமாக தோட்டம் வச்சிருக்கேன் மாடியில்.
நான் சத்யபிரபா, நங்கநல்லூர்லேருந்து வரேன். 5 இயர்ஸாக கார்டன் வச்சிருக்கேன், டெரஸ் கார்டன்.
மாலா அன்பு, 16 வருஷமா வரேன். வேலை தோட்டம் வச்சிருக்கேன். சேலையூர்லேருந்து வரேன்.
நான் ரமாசூரி, ஆதம்பாக்கத்துல இருந்து வரேன். 15 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
அந்த மைக்காவது கவர் ஆகுமா நீங்க பேசுறது?
தனியா அது போதும்.
நான் அஜிதா, நந்தனத்துலேருந்து வரேன். ஒரு 30-40 இயர்ஸாக வச்சுருக்கேன் கார்டன்.
டாக்டர் அம்மா.
நான் மணிமேகலை, மணலிலிருந்து வரேன். மாடி தோட்டம் 6 வருஷமும் நிலத்துல வந்து 30 வருஷமா பயிர் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் மாலதி, மணலியிலிருந்து வரோம். 6 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கோம்.
என் பேர் லக்ஷ்மி, மணலி புதுநகர்லேருந்து வரேன். 4.5 இயர்ஸாக மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
என் பேர் கற்பக பொன்னி, கூடுவாஞ்சேரியிலேருந்து வரேன். 6 வருஷமா மாடி தோட்டம் வச்சுட்டு இருக்கேன்.
நான் தனலட்சுமி, மாடி தோட்டம் வச்சிருக்கேன். திருவத்தூர்ல இருக்கேன். 4 வருஷமா வச்சிருக்கேன்.
என்னோட பேர் வந்து வாசுதேவன்ங்க, வேளச்சேரியிலேருந்து வர நான் 2 இயர்ஸாக இதில் மாடி தோட்டத்தில் ஆர்வமாக செஞ்சிருக்கேன்.
ஆஹா, உங்க மைக்ல
என் பேர் ஷீலா, நான் ஆரணிலேருந்து வரேன்.
நீங்க எடுத்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கும்.
நான் ஒரு வருஷமா மாடி தோட்டம்
ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நீங்க எடுத்து அப்புறமா பண்ணுங்க. டைம்
நீங்க பேசுங்க.
என் பேர் மஞ்சு, நான் தாம்பரத்துல இருந்து வரேன். 2-4 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
என் பேர் ஆனந்த். என்ன பண்ணுவோம்?
கரெக்ட் தான்.
என் பேர் ஆனந்தி பட்டேல். நான் 3 வருஷமா வச்சிருக்கேன் மாடி தோட்டம். பேசுங்க. இல்லையா? இந்தப்பா.
என்னுடைய பேர் ருத்ரன். இங்கே கூடுவாஞ்சேரியிலேருந்து வர்றேன். நான் ஒரு 5 ஆண்டுகளாக இயற்கை வழி வேளாண்மையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். அது
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முத்துகிருஷ்ணன். நான் ஊரப்பாக்கத்தில் இருக்கேன். நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறேன் இயற்கை விவசாயத்தை.
என் பேர் சாந்தி பூபதி. நான் ஆவடியிலேருந்து வரேன். 5 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
என் பேர் நீலா கிருஷ்ணன். நான் 6 வருடமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
என் பேர் பூங்கொடி. நான் மயிலாப்பூர்ல இருந்து வரேன். நான் 4 வருஷமா வச்சிருக்கேன் மாடி தோட்டம்.
என் பேர் பொன்வள்ளி. நான் கோவூர்லேருந்து வரேன். நான் 2 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
என் பேர் சித்ரா ராஜேந்திரன். திருச்சியிலேருந்து வரேன். நான் 10 வருஷமா வச்சிருக்கேன்.
என் பேர் சுகுணா, தாம்பரத்துல இருந்து வரேன். நான் ஒரு 6 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
என் பேர் ஷகிலா சம்பத், திருவிக நகர். நான் 11 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
சித்ரா ராமமூர்த்தி, கொளத்தூர், 6 இயர்ஸாக இருக்கு.
என் பேர் உஷா நந்தினி, பட்டாளம். 4 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
Khadija Yusuf, old Washermanpet, 4 years.
என் பேர் பத்மாவதி, எர்ணாவூர்ல இருக்கேன். ஒரு 9 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
என் பேர் கலாவதி ராஜேந்திரன், வடபழனி. நான் ஒரு சொல்லுவா, மறுபடியும் சொல்லணுமா? ஓகேவா? என் பேர் கலாவதி ராஜேந்திரன், வடபழனி. ஒரு 5 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
ராஜலக்ஷ்மி, 9 இயர்ஸா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
பேர் மங்கையர்கரசி, திருவான்மியூர்லேருந்து வர்றேன். 11 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன். தர தோட்டம் 44 வருஷமா இருக்கு.
என்னோட பேர் ஜெயந்தி, திருவான்மியூர் போலீஸ் குவார்டர்ஸ்ல இருந்து வரேன். மாடி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், 6 மந்த் ஆகுது. தரையில வீட்டை சுத்தி தொட்டியில நிறைய செடி வச்சிருக்கேன்.
நான் சாந்தி சக்தி வேலன் பேசுறேன். நான் 24 வருஷமா வச்சிருக்கேன் மாடி தோட்டம்.
நான் சாந்தி சிவகுமார், மணலி. 3 இயர்ஸா கார்டனிங் பண்றேன். சாந்தி சிவகுமார், 3 இயர்ஸா கார்டனிங் பண்றேன்.
பவிதா, திருமல்லவாயில இருந்து வரேன். இப்ப ஜான்வரியில தான் தோட்டம் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
பிரியதர்ஷினி, பெருங்குடி OMRல இருந்து வரேன். 8 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கேன்.
நான் சுபாஷினி நாராயண ராவ், கொரட்டூர்ல ஒரு 4 to 5 இயர்ஸா வச்சிருக்கேன்.
ஆயிஷா, மாதாவரத்துல இருந்து வரேன். 7 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன். இந்தாங்க.
என் பேர் Angeline Rose Philomena, Avadi. 2 இயர்ஸா வச்சிருக்கேன்.
என் பேர் கலாவதி ஸ்ரீனிவாசன், மொபைல் வெஸ்ட்லேருந்து வரேன். என் பேர் கலாவதி ஸ்ரீனிவாசன், மொபைல் வெஸ்ட்லேருந்து வரேன். 1 மந்த்து தான் ஆகுது நான் மாடி தோட்டம் வச்சு.
என்னோட பேரு ஷெரீபா, மடிப்பாக்கம் பொன்னியம்மன் கோயிலேருந்து வரேன். ஒரு 2 இயர்ஸா வச்சிருக்கேன் கார்டன்.
என் பேர் நளினா, மாங்காட்டுலேருந்து வரேன். 6 மாசமா இல்லையா? 6 மாசமா வச்சிருக்கேன் மாடி தோட்டம். வீட்டு தோட்டம் இருக்கு 30 வருஷமா.
என் பேரு ஹெலன் பிரகாஷ், நான் மணப்பாக்கத்துல இருந்து வரேன். நான் பல வருஷமா வச்சிருக்கேன். எல்லாரும்
ஹம்சா ஃப்ரம் சாலிகிராமம். நான் ஒரு 20 இயர்ஸா வச்சிருக்கேன்.
விஜயலட்சுமி ஃப்ரம் ட்ரிப்ளிகேன். நான் ஒரு 15 இயர்ஸா கார்டன் வச்சிருக்கேன்.
என் பேர் ஜெயதேவி, நான் வந்து பெரம்பூர்ல இருந்து வரேன். நான் 7 இயர்ஸா வச்சிருக்கேன் மாடி தோட்டம்.
நான் மீனாட்சி ஃப்ரம் திருவான்மியூர். 1 இயராக வச்சுருக்கேன் மாடு.
இல்லாதது அனுப்புது பாரு, பார்த்து பார்த்து அனுப்புது பாரு.
அதான்
அனைவருக்கும் வணக்கம்.
அதுதான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து 20 வருஷமா வச்சிருக்கேன். 20 வருஷமா வச்சிருக்கேன்னா பாதி வருஷம் வந்து வேலூர்ல வச்சிருந்தேன் பூச்செடியா. மீதி 7 வருஷம் பாண்டிச்சேரியில வரையும் காய்ச்செடியா மாறிட்டேன். இப்போ வந்து காய்ச்செடி தான், பூச்செடிலாம் இல்லை. ஜெயந்தி என் பேரு.
என் பேர் உமையாள், விருகம்பாக்கத்துலேருந்து வரேன். நான் ஒரு 3 இயர்ஸாக வச்சுருக்கேன்.
என் பேர் ஜாக்லின். நான் கோவிலம்பாக்கத்துலேருந்து வரேன். ஒரு 6 வருஷமாக வச்சுருக்கேன் கார்டன்.
வேலை மழை இல்லாம இருக்கே.
என்னோட பேர் கல்பனா, வடபழனிலேருந்து வரேன். 5 வருஷமாக மாடி தோட்டம் வச்சுருக்கேன்.
புடுங்குது.
நான் வந்து ஒரு வேளாண் பட்டதாரி, வேளாண் ஆலோசகரா இருக்கேன். மாடி தோட்டத்துல எனக்கு ரொம்ப அறிவு கம்மி தான். உங்ககிட்ட இருந்து தான் நான் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறேன். இப்ப இது வந்து ஆடி பட்டத்துக்கான விதை பகிர்வு. மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லும் போது பட்டங்கள் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆடி பட்டம் தேடி விதை ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இந்த தட்ப வெப்பநிலை, சீதோஷ்ண நிலை பயிர் பண்றவங்களுக்கு அந்த 3 மாசம் பயிர் பண்ண போறாங்க இல்லையா, அந்த 3 மாசத்துக்கான தட்ப வெப்பநிலை ரொம்ப அருமையா இருக்கும். அவங்க எது விதைச்சாலுமே அவங்களுக்கு பல மடங்கு வந்து விளைபொருட்கள் கிடைக்கும். அதாவது இந்த ஆடி பட்டத்தை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியா பயிர் பண்றோம்? ஒரே ஒரு பயிர் வச்சிருக்கோமா? ஒரு கத்திரி, கத்திரியிலேயே எத்தனை வகை வச்சிருக்கீங்க? எல்லா வகையும் வச்சிருக்கீங்க. சோ நமக்கு வந்து பட்டம் கிடையாது. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, மாடியில அக்கா வந்து ஆடி பட்டத்தை பத்தி மட்டும் பேச சொன்னாங்க. ஆனா நான் பட்டத்தை பத்தி பேசல. நம்ம வந்து மாடி தோட்டத்துல வைக்கிறோம் இல்லையா, சில முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். என்னென்ன விஷயங்கள் கவனத்துல எடுத்துக்கணும்னா, தரைத்தளம். நம்ம மாடியில வைக்கிறதுனால நமக்கு வந்து வீடு ரொம்ப முக்கியம். ஏன் இதை முக்கியமா பேசுறேன்னா, நான் இப்ப ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கேன், ஒரு 4-5 பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க, அதனால அதை ரொம்ப முக்கியமா பேசுறேன். தரைத்தளத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தண்ணி வந்து நிறைய ஊத்தாதீங்க. நம்ம தொட்டியில வைக்கிறதுனால அதுக்கு கீழே வந்து நம்ம டிரைனேஜ் ஹோல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நிறைய தண்ணி ஊத்தி அந்த தண்ணி எல்லாம் அதான் டிரைனேஜ் ஹோல்ஸ் இருக்கே வெளியில போயிடும், தண்ணியை ஊத்து அப்படின்லாம் ஊத்தாதீங்க. தண்ணி நிறைய தேவையில்லை, கொஞ்சமா தண்ணி ஊத்துங்க. அந்த அந்த நீங்க வச்சிருக்கிற அந்த மண் கலவையில ஈரப்பதம் இருந்தா போதும். அந்த ஈரப்பதம் எதுக்குன்னா, அந்த நீங்க மண் கலவை வச்சிருக்கீங்க இல்லையா, எல்லாமே மாடி தோட்டம் அப்படிங்கறதுனால மக்கு உரந்தா அதுல போடுறீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகி செடியை வந்து அட் எ டைம் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே கடகடன்னு பெருசா ஆக போறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுக்கும். அந்த மக்குல இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் ரிலீஸ் ஆகும். அதனால ஈரப்பதம் மட்டும் இருந்தா போதும், நிறைய தண்ணி ஊத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது டேபிள் மாதிரியோ இல்ல நீங்க ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணி அது மேல வந்து இந்த பாட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வசதி இருக்கிறவங்க ட்ரிப் சிஸ்டம் போட்டுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமா தண்ணி கொடுத்தா போதும். மண் கலவை ரெடி பண்ணும் போது மண்ணு தான் ரொம்ப முக்கியம். மண் இருந்தாதான் செடி வளரும். அதனால மண்ணெல்லாம் போட்டு வெயிட்டை ஏத்திடாதீங்க. மண்ணு வந்து ஜஸ்ட் அந்த செடியை புடிச்சு வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் மண்ணு. நீங்க அதுக்கு பதிலா கொக்கோ பீட்டுக்கு வந்து வெயிட் ரொம்ப கம்மி. இன்னைக்கு நிறைய இன்னர்ட் மெட்டீரியல்ஸ் வந்துருச்சு மார்க்கெட்ல, லைக் பெர்லைட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. நிறைய மாடி தோட்டம் பண்றவங்க தான், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ மண்ணை கம்மி பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு கொக்கோ பீட்டு, பெர்லைட்டு, முடிஞ்ச அளவுக்கு மக்குனா மாட்டு சாண எரு நல்லா மக்கி இருக்கணும். இது ரொம்ப கவனத்துல வச்சுக்கோங்க. காஞ்சது கிடையாது, மக்கி இருக்கணும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இல்ல மக்குனா எரு வந்து எவ்வளவு நீங்க ஆட் பண்ண முடியுமோ, முடிஞ்சா வெறும் மக்குனா எருல கூட நீங்க செடி வைக்கலாம். செடி ரொம்ப சூப்பரா வளரும். அதுக்கப்புறம் நீங்க இப்ப விதை பகிரும் போது கத்திரியில எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய கத்திரி இருக்கு. இந்த கத்திரி இந்த கத்திரின்னு விதை பகிர்றீங்க. அடுத்த சீசன்ல போடும்போது அதே ரகம் வருதா கவனிச்சிருக்கீங்களா? வராது. ஏன் வராதுன்னா பக்கத்துல பக்கத்துல எல்லாத்தையும் வச்சுக்கிறீங்க. சோ அது வந்து கிராஸ் பாலினேட் ஆகும், அந்த இது உங்களுக்கு கிடைக்காது. சோ நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட செவந்தம்பாடி கத்திரியா, நம்ம வேலூர் இலவம்பாடி, நம்ம நேத்து ரொம்ப ஆர்கியூ பண்ணிட்டே இருந்தாங்க அவங்க ஊரு கத்திரி ரொம்ப ஸ்பெஷல்னு. எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? அடுத்த சீசனுக்கு அதே கத்திரி வருதா நோட் பண்ணிருக்கீங்களா? வராது. பக்கத்துல பக்கத்துல வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி நீங்க குறிப்பிட்ட கத்திரி எடுக்கணும், அதை பகிரணும்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு 10 செடி தள்ளியாவது வைங்க. இங்க ஒரு கத்திரி வச்சிருக்கீங்கன்னா ஒரு 10 செடி தள்ளி வைங்க. அதே மாதிரி கத்திரி, தக்காளி, வெண்டை இதெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த காய்கறி. எல்லாம் பக்கத்துல பக்கத்துல வச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஒரு பூச்சி வருதுன்னா அடுத்தது தக்காளியில ஒரு ஃப்ரூட் போரர் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு காய்ப்புழு வருதுன்னா அடுத்தது அது கத்திரியிலயும் வரும், வெண்டையிலயும் வரும். இதுல ஒரு நோய் வருதுன்னா 3 செடியிலயும் வரும். சோ இந்த 3 செடியும் பக்கத்துல பக்கத்துல வைக்க கூடாது, தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு பூச்சி பாக்குறீங்க, ஒரே ஒரு பூச்சி பாக்குறீங்கன்னா தப்பு கிடையாது, நீங்க எதுவும் பண்ண வேண்டியது கிடையாது. கையால கூட அதை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. வெண்டைக்கால வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷன் நிறைய இருக்கும். வைரஸ் இன்ஃபெக்ஷன் பாத்துட்டீங்கன்னா அதை உடனே ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இங்க நம்ம கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணல, அதனால இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த செடியை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க, தூரமா போட்டுடுங்க. இல்லைன்னா அந்த வைரஸ் வந்து எல்லா செடிக்கும் பரவும். இந்த வைரஸ் எப்படி பரவுதுன்னா பூச்சினாலதான் வைரஸ் பரவுது. சோ பூச்சியை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப முக்கியமா மாடி தோட்டத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பூச்சி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு செடியில வந்துருச்சுன்னா அடுத்து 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 எல்லா செடிக்கும் போகும். ஏன்னா நம்ம ஒரு செடி வளர்க்கல, ஒரு மாடி எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட எல்லாரும் 100, 200, எத்தனை பேர் 200 300 வச்சிருக்கீங்க? எல்லாருமே வச்சிருக்கீங்க.
அப்போ எல்லா செடியும் பாதிக்கும். மாடி தோட்டம் சொன்னா வருமுன் காப்போம் தான் இங்க. எப்படி நம்ம இயற்கை ஒரு சித்தா எல்லாம் போனோம்னா உடனே எல்லாம் நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. கொஞ்சம் நாள், ஒரு 3 மாசம் 6 மாசம், குறிப்பா ஒரு மண்டலம் வந்து மருந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்பதான் அந்த ரத்தத்துல ஊறி நம்ம உடலை வந்து பாதுகாக்கும். அந்த மாதிரிதான் மாடி தோட்டம். நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணல, அதனால எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல வந்து ஒரு இடுபொருள் முதல் நாள் கொடுக்குறீங்கன்னா அடுத்து ஒரு 10வது நாள் இன்னொரு இடுபொருள் கொடுங்க. ஒரு தேமோர் கரைசலோ இல்ல ஒரு வேற ஏதாவது ஒரு இடுபொருளோ ஒரு 10 நாள் இன்டர்வல்ல ரெகுலரா கொடுங்க. ஒரு பூச்சி விரட்டி கூட வருதோ வரலையோ நீங்க கொடுத்துருங்க. அப்பதான் அந்த செடி வந்து நல்லா ஹெல்த்தியா வளரும். பூச்சி வந்தாலும் அதை தாங்கி வளரும், ஒரு நோய் வந்தாலும் தாங்கி வளரும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தா நம்ம அப்புறம் பேசி கிளியர் பண்ணிக்கலாம். Thank you all. நிறைய ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன்க்கா, சின்ன விஷயம்க்கா, அவ்வளவு முடிச்சுக்கிறேன்.
சோலைவனம் சார்பா
பட்ரோஸ் பட்ரோஸ் எல்லாரும் நிறைய கேட்டுட்டே இருந்தீங்கல்ல. நான் வந்து ஒரு 3 தடவை ட்ரை பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கேரளால இருந்து நான் வர வச்சேன், ஒரு 100 கலர் வர வச்சேன். அது ஃபர்ஸ்ட் அந்த பாக்ஸோடவே எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். செகண்ட் டைம் வந்துட்டு மறுபடியும் ஒரு 100 கலர் வர வச்சேன். ஆனா வரும்போது போஸ்டர்ல அனுப்புனாங்க, அப்படியே ஃபுல்லா எல்லாம் போயிடுச்சு. 3வது தடவையும் ஆர்டர் போட்டு ஏதோ ஒரு 40 கலரை தேத்தி இருக்கேன். 40 கலர்ல எல்லாமே என்னால ஷேர் பண்ண முடியல. ஒரு 10 கலர் முடிஞ்ச ஒரு 30 பேருக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அவ்வளவு. Thank you.
Solaivanam சார்பா இருப்பா. சோலைவனம் சார்பா சகோதரிக்கு ஒரு சால்வை. கை தட்டுங்க எல்லாம்.
நன்றிக்கா, நன்றி நன்றி.
சோலைவனம் பற்றிய உறுப்பினர்களுடைய கருத்து யாராவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா? சோலைவனம் பற்றி யாருமே கருத்து சொல்ல மாட்டீங்களா? சோலைவனத்தை டிராவல் பண்ணிருக்கீங்கல்ல 2 வருஷமா.
வணக்கம், என் பேர் நீலா கிருஷ்ணன். நான் வந்து சாந்தி அம்மாவுக்கு தான் தெரியும். நான் ரொம்ப நாளாக அவங்களோட ஃப்ரெண்டாக இருந்தேன். இப்போ நம்ம சென்னையிலேயே சென்னை மாடி தோட்ட குரூப் தான் அப்படின்னு ஒரு குரூப் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாடி தோட்டத்துக்கு குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நம்ம சோலைவன குரூப் வந்து இப்போ நம்ம கிரியேட் பண்ணி இப்போ 3 வருஷம் கடந்திருக்கு. ரெண்டாவது வருஷம் வந்து நம்ம வந்து சீட் ஷேரிங் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த சீட் ஷேரிங்கை வந்து இவ்வளோ பெரிய அளவுல இவ்வளோ பெரிய இவ்வளோ மெம்பர்ஸை வச்சு கொண்டாடின முதல் குரூப் நம்ம சோலைவன குரூப்பாக தான் இருக்கும். ரெண்டாவது விதை பகிர்வு வந்து அதை விட இவ்வளோ பெரிய மெம்பர்ஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மெம்பர்ஸ் வராங்களே தவிர அதை கம்மியா ஆகல. அதுவும் பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன். இதுக்கு நம்ம வந்து அட்மின்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து thanks சொல்லணும். ரெண்டாவது இங்க அட்மின்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா ரூல்ஸை வந்து கரெக்டா ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி எல்லாருமே, அதாவது இந்த கிராஸ் டாக்கிங் வர்றது, அது நமக்கு நம்ம எல்லா லேடிஸ்க்குமே வந்து எல்லாமே வந்து ஒரு குடும்பமா தான் போகுதே தவிர, இந்த குடும்பத்துல வந்து இப்போ தெரியும் முகம் தெரியாதவங்களாம் வந்தாங்கன்னா அவங்க கரெக்டானவங்களா சரியானவங்களா அப்படின்னு நம்ம வந்து அவங்க சரியான குட் பர்சனா அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப மனசு சங்கடம் இல்லாம லேடிஸ்க்குலாம் ரொம்ப சேஃப்டியா இருக்கு. சீட் ஷேரிங்கும் கரெக்டா வழி நடத்தி இவங்க இவங்கன்னு பார்க்காம கரெக்டா எல்லா, அதாவது நான் சீட் ஷேரிங்னா சீட்ஸ் மட்டும் இல்லாம செடிகளையும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம குரூப்ல தான் ஷேர் பண்ணுவோம். அதனால 2 பேருக்கும் thanks சொல்லிக்கிறேன்.
Thank you.